சவுதி அரேபிய நாட்டில் நடைபெற உள்ள உலக கோப்பை யோகா போட்டிக்கு ராஜபாளையம் வேலம்மாள் போதி பள்ளி மாணவி ஜெயவர்தினி தேர்வு. மும்பையில் நடைபெற்ற உலக கோப்பை யோகா போட்டிக்கான தேர்வு போட்டியில் ராஜபாளையம் சங்கம்பட்டி வேலம்மாள் போதி பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு பயின்று வரும் ஜே கு ஜெயவர்தினி சவுதி அரேபியாவில் நடைபெற உள்ள உலகக்கோப்பை போட்டிக்கான இந்திய அணியில் இடம் பிடித்தார். சுவிட்சர்லாந்து நாட்டை தலைமையிடமாக இன்டர்நேஷனல் யோகா ஸ்போர்ட்ஸ் ஃபெடரேஷன் எனும் அமைப்பு ஒவ்வொரு ஆண்டும் உலகக்கோப்பை யோகா போட்டிக்கான வீரர் வீராங்கனைகளை தேர்வு செய்வதற்கான போட்டிகளை நடத்தி வருகின்றனர். அதன்படி மும்பையில் நடைபெற்ற தேர்வு போட்டியில் கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, பாண்டிச்சேரி என பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் ராஜபாளையம் சங்கம்பட்டி வேலம்மாள் போதிப்பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு பயின்று வரும் ஸ்ரீவில்லிபுதூர் கம்மாப்பட்டியை சேர்ந்த மாணவி ஜே கு ஜெயவர்தினி தமிழ்நாடு அணி சார்பாக கலந்து கொண்டார். இந்நிலையில் கடினமான போட்டிகளிடையே இறுதிப் போட்டிக்கு ஆறு பேர் தேர்வு செய்யப்பட்டனர். இதில் ஒருவரான ஜெயவர்தினி தொடர்ந்து தனது அசத்தலான திறமையால் வெள்ளி பதக்கம் வென்று அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தார். இதனால் டிசம்பர் மாதம் சவுதி அரேபியாவில் நடைபெறவுள்ள உலகக்கோப்பை யோகா போட்டிக்கான இந்திய அணியில் ஜெயவர்தினி இடம் பிடித்தார். கடந்த மாதம் மலேசியாவில் நடைபெற்ற போட்டியிலும் மாணவி ஜெயவர்தினி முதல் இடம் பிடித்தது குறிப்பிடத்தக்கது.